நம்ம உடுமலைப்பேட்டையில் பார்த்தீங்கன்னா Bypass பக்கத்தில் வந்து ஒரு அருமையான site ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. இந்த site எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம udumalpet டு திருப்பூர் மெயின் ரோட்டில் கரெக்டாக ஆர்கேஆர் ஸ்கூல் பக்கத்தில் Coimbatore டு திண்டுக்கல் Bypass இல் Bypass பக்கத்துலேயே Bypass ஜஸ்ட் ஒரு ஐம்பது மீட்டரில் இந்த site அமைஞ்சிருக்குதுங்க. திருப்பூர் டு udumalpet மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு மூணாவது site. இது பார்த்தீங்கன்னா அஞ்சு புள்ளி ஐம்பது சென்ட் இந்த site. வடக்கு வாசல் சைட்டுங்க, D T C P approved site. இந்த site பார்த்தீங்கன்னா இப்போ சேல்ஸ்க்கு வந்திருக்குது. இந்த site இப்போது பன்னெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க பெர் சென்ட்டுங்க. உங்களுக்கு இந்த site பிடிச்சிருந்துன்னா மேலே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி. இந்த site வந்து டேரெக்டாக ஓனர்கிட்டேருந்து வந்திருக்குங்க. உங்களுக்கு இந்த site பிடிச்சிருந்துன்னா உங்களை வந்து டேரெக்டாக ஓனர்கிட்டவே நாங்கள் கொண்டு போய் விட்டுறோம். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்டவே நீங்கள் ரேட் பேசி நீங்கள் ஃபைனல் பண்ணிக்கலாம். அவங்க சொல்கிற ரேட் பார்த்தீங்கன்னா சென்ட் பன்னெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை குறையிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குங்க. நன்றி.